வீட்டுல இருக்கிற ஒருத்தனும் வெளியில போகாத பாத்துக்க. ஆமா.
ஓகேண்ணா.
என்ன இது, நம்ம மேல பயங்கர கோவத்துல இருப்பாரு, நாலு பேரையும் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாருன்னு பார்த்தா மனுஷன் ஒவ்வொருத்தருக்கும் பிடிச்ச ஸ்வீட்டை வாங்கி கொடுத்து விட்டுருக்காரு. இதுல என்ன உள்குத்து இருக்குன்னு தெரியலையே.
ஒருவேளை நம்ம நாலு பேருக்கும் தவசம் பண்ண போறாரோ என்னவோ.
என்ன மாப்பிள்ள சொல்றீங்க?
இல்ல, சிம்பாலிக்கா ஏதோ சொல்ல போறாருன்னு சொன்னீங்களே. பொதுவா தவசம் பண்ண போதுதான் செத்தவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வச்சு சாமி கும்பிடுவாங்க.
சொல்ல முடியாது, அப்படி கூட இருந்தாலும் இருக்கும்.
ஐயோ மாமா, என்ன சொல்றீங்க நீங்க? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மாமா.
பயப்படாதீங்க மாப்பிள, தைரியமா இருங்க, நான் இருக்கேன்ல. நியாயமா பார்த்தா நம்ம மேல இருக்கிற கோவத்துக்கு உங்க அப்பா பழைய செருப்பு தொடப்பத்தை தான் அனுப்பிச்சு விட்டுருக்கணும். ஆனா அதுக்கு பதிலா நமக்கு பிடிச்ச ஸ்வீட்டை கொடுத்து அனுப்பியிருக்காரு. ஏதோ பெருசா என்னமோ பண்ண போறாருன்னு நினைக்கிறேன். மாப்பிள, நான் இங்க இருந்தேன்னா உங்க அப்பாவுக்கு இன்னும் கோவம் ஜாஸ்தி ஆயிரும். அதனால எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நீங்க உங்க குடும்பத்துக்குள்ள பேசி தீர்த்துக்குங்க.
மாமா, மரியாதையா கூட இருங்க. ஏன்னா இது எல்லாத்துக்கும் ஆதி அந்தமே நீங்க தான். எல்லாத்துக்கும் கூட நான் இருக்கேன் நான் இருக்கேன்னு சொல்லிட்டு இப்ப நீங்க பாட்டு கிளம்புறேன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
ஆதி அந்தம் நான் தான் மாப்பிள. ஆனா இதெல்லாம் யாருக்காக செஞ்சேன்? உங்களுக்காக தானே செஞ்சேன்.
இப்பவும் எங்களுக்காக தான் சொல்றேன், இருங்க அப்பா வரட்டும்.
சரிங்க மாப்பிள. ஐயோ, இவன் வேற விட மாட்டேங்கிறான். அந்த மனுஷன் வந்தா என்ன பண்ண போறான்னு தெரியலையே. நடக்கிறதெல்லாம் பார்த்தா ரொம்ப பயமா இருக்கே. ஐயோ,
திவ்யா வேற கோவத்துல இருக்கா, அப்பா வேற இன்னும் காணோம். இப்ப என்ன பண்றது? திவ்யாவை போய் பார்த்துட்டு வந்துருவோம்.
டேய், எங்கடா கிளம்பிட்ட?